ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸ்பின் பவுலர்ஸை வச்சு பயங்கரமான ஒரு அட்டாக் வந்து ஆஸ்திரேலியா அணிக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா அது வந்து நிறைவேறிச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுமார் தான். நியூசிலாந்துக்கிட்ட வந்து ஒர்க் அவுட் ஆன மாதிரி ஆஸ்திரேலியா கிட்ட பெருசாக வந்து ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் வந்து ரவீந்திர JADEJA லபுஷேனை ரன் ஓடாமல் இருக்க அவர் வந்து கட்டி பிடிச்சி தடுத்து ஒரு ஃபன்னெல்லாம் வந்து பண்ணியிருக்காரு. நமக்கு அது ஃபன்னாக தெரிஞ்சாலுமே கூட ஆப்போனண்ட்டில் நின்ன ஸ்டீவன் ஸ்மித்துக்கு அது வந்து பயங்கர டென்ஷனாக இருக்கும். நடுவர்கிட்டே வந்து கம்ப்ளைண்ட்டே வந்து பண்ணியிருப்பார். இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையான முதல் செமிஃபைனலில் பார்த்தீங்கன்னா இப்போ டாஸ் ஜெயிச்சு ஆஸ்திரேலியா வந்து ஃபஸ்ட்டு வந்து பேட்டிங் ஆடுறோன்னு சொல்லியிருப்பாங்க. rohit sharma ஒரு நாள் cricket போட்டியில் கண்டினியூஸாக 11 போட்டியில் பார்த்தீங்கன்னா டாஸை வந்து தோற்றுருக்காரு. இன்னும் ஒரு கேமில் மட்டும் இதே மாதிரி டாஸை வந்து தோத்தாரு அப்படிங்கிற பட்சத்தில் பெரிய ஒரு ரெக்கார்டு பண்ணிடுவார். இதற்கு முன்னாடி cricket இல் வந்து பிரையன் லாரா மட்டும்தான் இது மாதிரி ஒரு நாள் cricket போட்டி தொடரில் வந்து கண்டினியூஸாக 12 முறை டாஸை வந்து இழந்திருக்காரு. அந்த ஒரு ரெக்கார்டை வந்து ரோஹித் வந்து சமன் பண்ணிடுவார். இப்போ இந்த கேமில் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் பிளேயர்ஸான ட்ரேவிஸ் ஹெட் மற்றும் கூப்பர் கொனெலி இவங்க ரெண்டு பேரும் களம் இறங்குனாங்க. கொனெலி வந்து ஒரு யங் பிளேயர், அவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரெஷரான போட்டியில் வந்து வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க. ஆனால் கொனெலி டக் அவுட் ஆயிருப்பார். ட்ரேவிஸ் ஹெட் வந்து 39 ரனில் அவுட் ஆயிருப்பார். அதுக்கப்புறம் வந்து ஸ்டீவன் SMITH மற்றும் லபுஷன் ரெண்டு பேரும் வந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணாங்க. அதில் வந்து லபுஷன் வந்து ரவீந்திர JADEJA ஓவரில் தான் எல்பிடபிள்யூ ஆயிருப்பார். ஆனால் அந்த எல்பிடபிள்யூ ஆகிறதுக்கு முந்தின ஓவர் JADEJA போட்டப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபன்னி சம்பவம் வந்து நடந்திருக்கும். இப்போ இந்த கேமில் வந்து ஆஸ்திரேலியா தரப்புலேருந்து எடுத்துக்கிட்டோம்னா ஸ்டீவன் SMITH வந்து 73 ரன்கள் வந்து சேர்த்திருப்பார். அலெக்ஸ் கேரி பார்த்தீங்கன்னா 61 ரன்கள் வந்து சேர்த்திருப்பார். மற்றவங்களாம் வந்து முடிஞ்ச பங்களிப்பை வந்து கொடுத்துருப்பாங்க. இதனால் வந்து 264 ரன்கள் வந்து ஆஸ்திரேலியா சேர்த்துட்டாங்க. இப்போ வந்து நம்ம பவுலர் சைட்லேருந்து பார்க்குறப்ப எப்போதுமே வந்து முக்கியமான ஒரு போட்டியில் வந்து செமிஃபைனல், ஃபைனல் இந்த மாதிரி போட்டியில் முகமது ஷமி நம்மளை வந்து டிசப்பாயின்மெண்ட் பண்ணதே கிடையாது. இந்த கேம்லேயுமே ஷமி பார்த்தீங்கன்னா 10 ஓவர் போட்டு 48 ரன்னை மட்டும் விட்டு கொடுத்து 3 விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றியிருக்காரு. இந்த டோர்னமெண்ட்டில் வந்து ஷமி வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காரு. இவர் வந்து இன்ஜர்லேருந்து திரும்ப ரீஎன்ட்ரி கொடுத்தாலுமே கூட பும்ரா அளவுக்கு இல்லை அப்படின்னாலுமே ஷமி வந்து அவரால் முடிஞ்சதை தொடர்ந்து வந்து கொடுத்துட்டே வந்திருக்காரு. இன்னொரு புறம் வந்து பாண்டியா எக்ஸ்பென்சிவாக இருந்திருக்காரு. இந்த மேட்ச்சில் 5.3 ஓவர் போட்டு 40 ரன்னை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு. எக்கானமி 7.30. பாண்டியாவை தாண்டி மற்ற 4 ஸ்பின்னர்ஸ்னு பார்த்தோன்னா வருண் சக்கரவர்த்திக்கு மட்டும்தான் ரோஹித் வந்து முழு ஒத்துழைப்பு கொடுத்துருப்பார். 10 ஓவர் வந்து வருணை யூஸ் பண்ணியிருப்பார். வருண் வந்து 49 ரன்னை விட்டு கொடுத்து 2 விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றியிருக்காரு. இன்னொரு புறம் JADEJA வந்து 8 ஓவர் போட்டு 40 ரன்னை விட்டு கொடுத்து 2 விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றியிருக்காரு. அக்சர் பட்டேல் வந்து ஒரு விக்கெட்டை வந்து கைப்பற்றியிருப்பார். குல்தீப் யாதவ் ஒரு விக்கெட் கூட வந்து எடுக்கலை. குல்தீப்க்கு வந்து இப்போ வந்து சரியாக வந்து போக மாட்டுது, விக்கெட்ஸும் பெருசாக எடுக்க மாட்டார், ரன்னும் பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் வந்து கொடுக்குறாரு. இப்போ இந்த கேமில் வந்து JADEJA வந்து பால் போட்டிருப்பார். அப்போ வந்து ஸ்டீவன் SMITH வந்து பால் அடிச்சிருப்பார். அந்த பால் வந்து JADEJA நோக்கி வந்திருக்கும். அந்த சமயம் அந்த இடத்துல தான் வந்து லபுஷனும் ரன் ஓடுறதுக்காக நின்றுப்பார். அப்போ வந்து JADEJA காலால் பாலை வந்து தடுத்திருப்பார். அப்போ அவருடைய காலில் பால் பட்டு போய் தள்ளி போய் விழுந்திருக்கும். அந்த சமயம் வந்து ரன் ஓடலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்திருப்பாங்க. ஸ்டீவன் SMITH வந்து ஓடிவா அப்படின்னு லபுஷனை கூப்பிட்டுருப்பார். ஆனால் JADEJA பார்த்தீங்கன்னா ஓட விடாமல் அப்படியே வந்து கட்டி பிடிச்சிட்டாரு. ஸோ cricket இல் இதெல்லாம் வந்து பண்ணவே கூடாது தான். பால் வந்து JADEJA விட்டு தள்ளி போயிருச்சு, இருந்தாலும் லபுஷன் ஓடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு JADEJA வேணும்னே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருப்பார். பட் இவர் அந்த மாதிரி பண்ணி அடுத்த ஓவர்லேயே JADEJA போட்டப்ப லபுஷனை வந்து விக்கெட் எடுத்திருப்பார். நன்றி.